ஹாய் மக்களை வெல்கம் டு எடு சார் சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருக்கீங்க நல்ல அழகழகான வீடுங்க ஆன் ரோடு ஃபார்ட்டி ஃபீட் மெயின் ரோட்டில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி எல்லாமே வந்து அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு பஸ் போகிற மெயின் ரோடுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைச்சுருக்கீங்க வீடியோ எடுக்கும்போது எவ்வளோ வண்டிங்க போயிட்டு வந்துட்டு பாருங்க நல்ல ஒரு பாஸ் லொக்கேஷன் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க இப்போ ஃபஸ்ட்டு வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே ரெண்டு கடை கீழ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து டபுள் பெட்ரூம் செகண்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் பண்ணியிருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவதாக இருக்க வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து கீழ ஒரு கடை டியூ பெட்ரூம் பண்ணியிருக்காங்க அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி வருங்க இதோடய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் வருங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதிலையும் வந்து கீழ ஒரு கடை ஒரு டியூ வீடு பண்ணியிருக்காங்க இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து கீழ ஒரு கடை கீழே டபுள் பெட்ரூம் பண்ணியிருக்காங்க இதுவும் அவைலபிளாக இருக்குது இதில் வந்து மொத்தம் ஒரு மொத்தம் வந்து ஏழு வீடு இருக்குங்க ஏழு வீட்ல உங்களுக்கு வந்து ஒரு மூணு வீடு வந்து புக் ஆயிருக்கு ஸோ மிச்சம் வந்து நாலு வீடு தான் அவைலபிளாக இருக்குது ஒரு ஃபார்ட்டி ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க இந்த லொக்கேஷன் சொல்லிடுறேன் இந்த ஜங்ஷன் வந்து பார்க்குறீங்கள இது வந்து பார்த்தீங்கன்னா நேராக போனால் டிமார்டிங் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்துடுங்க லெஃப்ட்டில் போனால் உங்களுக்கு வந்து குண்டத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோடு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வருங்க ரைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கோவ் இருக்குது இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டரில் நீங்கள் ரீச் ஆகிடலாம் இங்கேருந்து கிருஷ்ண ஸ்கூல் பக்கத்தில் டிசாண்ட் கிரீன் ஸ்கூல் பக்கத்தில் நல்ல ஒரு ஃபாஸ்ட் லொக்கேஷன் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க நல்ல ஒரு பிஸியான ஒரு மெயின் ரோட்டில் தான் இருக்குது இதே நீங்கள் பக்கத்தே ீங்க நல்ல ஒரு ஷாப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய இருக்குதுங்க ஸோ இங்கே வந்து ஒரு வெஜிடபிள் ஷாப்பு அதுக்கப்புறமேட்டு ஒரு ஹார்ட்வேர்ஸ் அது மாதிரிலாம் போட்டிங்கன்னா ஒரு கடையில் நல்ல ஒரு சூப்பரான பிஸ்னஸ் நடக்க ஒரு பொட்டன்ஷியலான ஒரு ஒரு ஏரியா தாங்க ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ரோட் மேலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி ரிவியூ பண்ணதான் வந்துருக்கோங்க இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் நல்ல ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு வீடு தான் இதில் வந்து இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் கடை இருக்குதுங்க ஃப்ரெண்ட்டில் கார் பார்க்கிங் வந்துடும் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அழகான டிசைன் பண்ணியிருக்காங்க இது வந்து என்ட்ரன்ஸு மெயின் கேட்டு மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு ஸ்கொயர் ஃபீட் ப்ராடில் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க மூணு காரணத்துலாம் அந்தளவுக்கு இந்த கார் பார்க்கிங் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க நல்ல ஒரு ஒரு ரொம்ப லென்த்தியான ஒரு கார் பார்க்கிங்காக தாங்க அழகான வந்து எலிவேஷன் டைம்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க யார் பார்க்கிங்கோட வியூ பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாக இருக்கும் இது வந்து த்ரீ ஃபேஸ் இவி வீட்டுக்கும் உங்களுக்கு வந்து கமர்ஷியலுக்கும் தனியாகவே எடுத்து கொடுத்துருவாங்க நல்ல ஒரு அழகான எலிவேஷன் மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க சேஃப்டி கேட்டு நல்லா அழகாகவே இருக்குதுங்க மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்லா அழகாகவே வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க உள்ளே என்ட்ரானிங்னா ஹாலு நல்லா வந்து ஒரு மூணு ஜன்னல் வச்சு இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க ஷெல்ஃப் லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து ஒரு ஃபால் செட்டிங் பண்ணியிருக்காங்க ஒரு டிவி என்னட்டு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வச்சுக்கலாம் எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கபோர்ட் செட்டப் கொடுத்துருக்காங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜ் ரூம்க்கு தனியாகவே கபோர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ அதுலேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க இது பெட்ரூம் ஒரு டோர் லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து ப்ளஸ் டூ டோர் போட்டு கொடுத்துருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாலு சீஸில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் தனியாகவே வந்து உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இப்போ நல்ல ஒரு பெரிய ஜென்னல் வச்சு இந்த பெட்ரூம் வந்து ஸ்பேஷியஸாக இருக்குங்க இது ஒரு அண்டர் கன்ஷ் தான் நீங்கள் வந்தீங்கன்னா அவங்க வந்து லைட்டு ஃபேனு எல்லா ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்து ஒரு பெயிண்டிங்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க அட்டாச் ஆயில் ஃபைவ் பை செவனுக்கு இந்த டாய்லெட் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க வெண்டிலேஷனோட பார்க்கறதுக்கு நல்லா வந்து ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க ஸோ இது வந்து நேரம் வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்ங்க காமன் ரெஸ்ட் ரூமோட டோரு பிவிசி டோர் போட்டு கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு ஏழு ரீட்டில் வித் வெண்டிலேஷனோனோட உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் இது வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க வித் மாடல் கிச்சனோட நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது ஹெல் டைப்பில் கவுண்டர் டாப்பு டைல்ஸும் நல்லா அழகான டைல்ஸு சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க இது வந்து ரொம்ப இன்னும் ஒரு ப்ளஸ் தாங்க இதுலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்பேக் ஏரியாவுக்கு போகிற வழிங்க செட் பேக் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு த்ரீக்கு க்கு இந்த சைஸில் செட் பேக் ஏரியாவும் அழகாகவும் இருக்குதுங்க இந்த கிச்சனும் நல்ல ஒரு மாடலர் கிச்சன் ஸ்பேஷியஸாக நல்லா அழகாகவும் சூப்பராகவும் இருக்குதுங்க இப்போ இது இப்போ நம்ம பார்க்க போது இந்த வீட்டோட செகண்ட் ஃபைனல் பெட்ரூம் நல்லா அழகான ஒரு ஃபிரெஷ் ஃபுட் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டு ஜன்னல் வந்து கொடுத்துருக்காங்க ஸோ இந்த சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாலு சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக பர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் த்ரௌண்ட் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க ஸோ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் டூ பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக பிரம்மாண்டமாகவும் இருக்குது ஏரியா நேரையில் நம்ம வந்து கம்மியான பட்ஜெட்லேயும் நமக்கு வீடு இருக்குங்க என்ன ஸ்க்ரீன் வைத்துற நம்பர் கால் பண்ணுங்கள் இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா அதுக்கும் ஸ்க்ரீனில் வச்சுக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள் இது போன்ற ஒரு அழகான வீடியோவில்